இந்த உடம்பு இருக்குது, அந்த உடம்பு அதுக்கு வந்து உடற்பயிற்சி செய்யலைன்னா அந்த உடம்பு என்ன பண்ணுன்னா கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு உடன்படாது, படுத்துக்கும். ஆஹா என்னால் முடியாது, சாதாரண வேலையாக இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லும். அப்போ கஷ்டமான வேலையை இந்த உடம்பை வச்சு செய்யணும் அப்படின்னா நம்ம அதுக்கு உடற்பயிற்சி கொடுத்துடணும். அதுக்கான பயிற்சி தான் உடற்பயிற்சி. அதாவது மேம்பட்ட வேலைகள், கஷ்டமான வேலைகள், அதை இந்த உடம்பை வச்சு நம்ம செய்யணும் அப்படின்னா அதற்கு நாம் கொடுக்கிற பயிற்சி, அந்த கஷ்டமான வேலைகளை செய்வதற்கு இந்த உடலை தயார்படுத்துவதற்கான பயிற்சி தான் உடற்பயிற்சி. உடற்பயிற்சி எதுக்காக பண்ணுறோம்? கஷ்டமான வேலைகளை இந்த உடம்பு செய்யாது. எளிதான வேலை எதாவது நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, ஆடுறது, இந்த மாதிரி இருந்தால் சொல்லு. கஷ்டமான வேலைகள் வந்து செய்யணும் அப்படின்னா அந்த உடம்பு வந்து மறுத்துரும், என்னால் முடியாதுன்னு சொல்லும். ஈஸியான வேலையாக இருந்தால் சொல்லுப்பா. அல்லது ரொம்ப ஈஸியாக அந்த உடம்புக்கு எது வேலைன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி படுத்து கிடக்கிறது தான். படுத்து கிடக்கிறோம் அல்லது உட்காந்தே இருக்கிறது, அந்த மாதிரி எதாவது ஈஸியான வேலையை தான் அந்த உடம்பு செய்யும். அப்போ இந்த உடம்பை வச்சு நம்ம கஷ்டமான வேலைகளை செய்யணும் அப்படின்னா அதற்கு இந்த உடம்பை தயார்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி தான் உடற்பயிற்சி. இப்போ வாழ்க்கையில் நம்ம கஷ்டமான வேலைகள் என்னெல்லாம் செய்கிறோம்? இப்போ வந்து தொழில் செய்கிறோம். தொழில் வந்து ஒரு கஷ்டமான வேலை. சாப்பிட்றதுலாம் ஈஸி, சாப்பிட்றது, நடக்கிறது இதெல்லாம் ஈஸி, பேசுகிறது இதெல்லாமே ஈஸியான வேலையாக இருக்கலாம். ஆனால் அந்த சாப்பிட்றதுக்காக நாம் செய்யக்கூடிய கடமை இருக்குல்ல, தொழில், அந்த தொழிலுங்கிறது கஷ்டமான வேலை. அந்த தொழிலை நம்ம செய்யணும்னா இந்த உடம்பு ஒத்துழைக்காது. சாப்பிட்றதுன்னா இந்த உடம்பு சாப்பிட்ருவோம், ஈஸியான வேலை, சாப்பிட்றலாம். ஆனால் தொழில்னு வரும்போது படிக்கணும், தொழில் பண்ணணும் அப்படின்னா அந்த உடம்பு அவ்வளோ ஈஸியாக வளையாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். கஷ்டமான வேலை செய்யும்போது இந்த உடம்பு வளையாதா? அந்த உடம்பை வளைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐயோ நான் சொன்னால் அந்த உடம்பு கேட்கலேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை. உடற்பயிற்சி பண்ணிவிடுங்க, உடம்பு வளைஞ்சிரும், உடம்பு அந்த ஆர்வம் வந்துடும். அந்த கஷ்டமான வேலையா இப்போ கூட நான் செய்கிறேன். அரை மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணி 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடற்பயிற்சி பண்ணிவிட்டு ஒரு எந்த கஷ்டமான வேலையும் செய்யாமல் அந்த உடம்பு இருக்காது. முதல்ல இப்போ உடற்பயிற்சியே செய்யலைன்னா கஷ்டமான வேலைகள் எதையுமே இந்த உடம்பு செய்யாது, உடம்பு வளையாது. அதுவே நீங்கள் ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி செஞ்சால் போதும், 10-15 நிமிஷம் செஞ்சால் போதும். ஒரு குறிப்பிட்ட பயிற்சி வச்சுக்கோங்க, ஒரு 12 பயிற்சி, 10 பயிற்சி, எது ரொம்ப முக்கியமான பயிற்சி அப்படின்னு. இப்போ எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பயிற்சி வச்சுருக்கேன், ஒரு 7-8 பயிற்சி வச்சுருக்கேன், முக்கியமான பயிற்சி. ஒரு 10 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு உட்காந்து உட்காந்து காலையில் 10 தடவை எந்திப்பேன், சாயந்தரமாக 10 தடவை எந்திக்கிறது, உட்காந்து எழுந்திருக்கிறது. கையில் 10 கிலோ வெயிட் இருக்கும், முதுகில் வச்சுருப்பேன். அப்புறம் அப்படி அப்போ கால்களுக்கு பயிற்சி கிடைக்குது. அதே மாதிரி அதே 10 கிலோ வெயிட்டை நின்றுக்கிட்டு உட்காந்து உட்காந்து எந்திக்காமல் இடுப்பை மட்டும் வளைச்சி தரையில் வச்சு அப்புறம் நிமிர்ந்து தோளில் தூக்குறது, தரையில் வச்சு நிமிர்ந்து தோளை தூக்கு. இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி, காலையில் 10 வாட்டி, மாலையில் 10 வாட்டி. 10 கிலோ வெயிட்டை வந்து தரையில் வச்சிடணும். குனிஞ்சு அதை எடுக்கணும், திரும்ப அதை தூக்கிட்டு மார்பு கொண்டு வரணும், திரும்ப கீழே வைக்கணும், திரும்ப மார்பு கொண்டு வரணும். இந்த மாதிரி காலையில் 10 வாட்டி, சாயந்தரம் 10 வாட்டி. இது இடுப்புக்கான பயிற்சி. இடுப்பு வலிமை அடையும். அப்போ தான் ஒரு வேலை செய்கிறதுக்கு இந்த உடம்பு உட்காரும். முதல்ல செஞ்ச பயிற்சி காலுக்கானது, முட்டிக்கானது. 10 கிலோ வெயிட்டை முதுகில் வச்சுட்டு உட்காந்து உட்காந்து ஒரு 10 வாட்டி எழுந்திருக்கணும். காலையில் 10 வாட்டி, சாயந்தரம் 10 வாட்டி. இது கால்களுக்கான முட்டிக்கான பயிற்சி. கால் ஸ்ட்ராங் ஆகும். நாம் சொல்கிற வேலையை சொல்கிற திசையில் அந்த கால் நடக்கும். இல்லைன்னா அந்த கால் திசையில் நாம் போக வேண்டியிருக்கும், கால் போகிற திசையில் போக வேண்டியிருக்கும். நம்ம சொல்கிற திசையில் கால் போகணும் அப்படின்னா அதுக்கு இந்த கால்களுக்கான பயிற்சி, அப்புறம் இடுப்புக்கான பயிற்சி. அப்புறம் அதே 10 கிலோ வெயிட்டை நின்றுக்கிட்டே என்ன பண்ணணும், கைகளுக்கு பயிற்சி கொடுக்குறது. மார்பு கொண்டு வந்து கீழே வைக்கிறோம், மார்பு கொண்டு வந்து கீழே வைக்கிறோம், அந்த பயிற்சி. அதுக்கு பேர் என்னன்னு தெரில எனக்கு. இந்த மாதிரி 3 பயிற்சி. அப்புறமா வந்து இன்னொரு 2 ஈஸியான பயிற்சி செய்வேன். கைகளை அகலமாக நீட்டிக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நீட்டிக்கிட்டு அப்படி திரும்புறது, நின்றுக்கிட்டே திரும்புறது, இந்த பக்கம் திரும்புறது, இடுப்புக்கு இது ஒரு பயிற்சி. இன்னொரு பயிற்சி இருக்குது. இந்த மாதிரி பயிற்சி தான் நான் டெய்லி பண்ணுறது. இதுதான் என்னால் பண்ண முடியும். அது இந்த பயிற்சி பண்ணாலே எனக்கு போதும். என்னுடைய வேலைகளை நான் தடை இல்லாமல் செஞ்சிருவேன், தயக்கம் இல்லாமல் செஞ்சிருவேன். இதை செய்யாமல் நான் ஒரு வேலை செஞ்சாக்கா இந்த நான் நினைக்கிற வேலையை செஞ்சுக்கிட மாட்டேன். நான் நினைக்கிற வேலைகளை செய்கிறதுக்கு இந்த உடம்பு ஒத்துழைக்காது. இந்த உடற்பயிற்சி செய்யலைன்னா, இந்த மாதிரி ஒரு 10 உடற்பயிற்சியை நான் செய்யலை அப்படின்னா, 10 உடற்பயிற்சி வச்சுருக்கேன், இதை செய்யலைன்னா காலையில் 15 நிமிஷம் போதும், அதை செய்கிறதுக்கு 15 நிமிஷம் போதும். சாயந்தரம் ஒரு 15 நிமிஷம், 2 வேளை கண்டிப்பாக செஞ்சால் நான் திட்டமிட்ட வேலைகளை தடையில்லாமல் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இந்த உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கும், அது செய்வதற்கு ஆர்வமாக இருக்கும். இதை நான் செய்யாமல் என் வேலையை மட்டும் செய்யணும், இந்த உடற்பயிற்சி செய்வதற்கு நான் சோம்பேறித்தனம் பட்டால் அந்த உடம்பு என்ன பண்ணுன்னா, நான் சொல்கிற வேலையை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படும். உடற்பயிற்சி செய்வதற்கு நான் வந்து சோம்பேறித்தனப்பட்டேன்னு வைங்க, நான் சொல்லுகிற வேலையை செய்வதற்கு இந்த உடம்பு ஒத்துழைக்காது, உடம்பு சோம்பேறித்தனப்படும். என்னால் முடியாது, நான் உடற்பயிற்சி செய்ய மாட்டேன்னு சொன்னேன்னு வைங்களேன், அந்த உடம்பு என்ன செய்யணும்னா அதுவும் அதே மாதிரி நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், அந்த வேலையை செய்ய மாட்டேன், படுத்து கிடக்கணும், டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும் அப்படின்னு தான் தோணும். அதனால் உடற்பயிற்சி செய்யலைன்னா அந்த உடம்பு வளையாது, உடம்பு வந்து படுத்துக்கும், படுத்துக்க தான் ஆசைப்படும். உடம்பு வந்து அதோட இயல்பு என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம் தான் அதோட இயல்பு. உடம்பின் இயல்பே சோம்பேறித்தனம் தான். முக்கியமாக ஆணின் உடம்பு வந்து ஒரு சோம்பேறி. ஆனால் பெண்ணின் உடம்பு அப்படி கிடையாது. பெண்ணின் உடம்பு உழைப்பு. பெண்களுக்கு சோம்பேறியாக இருக்கிறது கஷ்டம்.
அவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது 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 அவங்களுடைய இயல்பு. பெண்ணின் உடலுக்கான அந்த இயல்பு அது. சும்மா ஆண்களைப் போல் சோம்பேறியாக இருக்கிறது அது அவங்களுக்கு பிடிக்காது. சோம்பேறியாக இருக்கிற ஆண்களின் உடலை வேலை வாங்குறது தான் பெண்களுடைய உடம்போட வேலை. பெண்களுடைய உடம்புங்கிறது வேலை வாங்குகிற உடம்பு. ஆண்களுடைய உடம்புக்கு யாராவது வேலை வாங்கினா தான் அந்த உடம்பு செய்யும். அந்த மாதிரி சோம்பேறித்தனமான உடம்பு அது. அதனால் ஆண்கள் வந்து அவனுடைய உடலின் இயல்பு சோம்பேறித்தனம் தான். அதை நினச்சி நீ தாழ்வு மனப்பான்மை நினைக்காத, உன்னை நீ தாழ்வாக நினச்சிக்காத. நிறைய பேர் அதான் குழம்பிடுவாங்க, என்னடா நம்ம இப்படி சோம்பேறியாக இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஒன்றுமே பண்ணிவிட மாட்டோமா? எல்லா ஆண்களுடைய உடம்பும் சோம்பேறித்தனம் தான், சோம்பேறி தான். அதை வேலை வாங்கணும்னா உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செஞ்சால் தான் அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். இப்போ பெண்களுடைய உடம்பு உழைச்சிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் உடற்பயிற்சி செஞ்சால் தான் தகுதியான நல்ல உழைப்பில் ஈடுபடும் அந்த உடம்பு. உடற்பயிற்சி செய்யாத ஒரு பெண்களுடைய உடம்பு என்ன வேலை பார்க்கும் தெரியுமா? தேவையில்லாத வேலை பார்க்கும். ஆனால் வேலை பார்க்கும். அந்த உடம்பு, பெண்களுடைய உடம்புக்கு வேலை பார்க்காம இருக்க முடியாது. வேலை பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் பெண்களுடைய உடம்புக்கு பிடிக்கும். அப்போ உடற்பயிற்சி செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, பெண்கள் வந்து தேவையில்லாத வேலையை பார்ப்பாங்க. இந்த மற்றவங்களுடைய சாப்பாட்டை சமைச்சு கொடுக்குறது, மற்றவங்களுடைய ட்ரெஸ்ஸை துவைச்சி கொடுக்குறது, மற்றவங்களுடைய உணவை தயார் பண்ணி கொடுக்குறது, மற்றவங்களுடைய இருப்பிடத்தெல்லாம் தூய்மை செய்கிறது, இதுதான் தேவையில்லாத வேலை. அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலை. அவங்கவுங்க செய்யும்போது அவங்கவுங்களுக்கு நல்ல குணம் வரும். மற்றவங்கள சோம்பேறியாக்கிட்டு இந்த அம்மாவை கடந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பெரிய தியாகி ஆட்டம். மற்றவங்கள கெடுக்கிற வேலை தான் இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, தேவையில்லாத வேலை. இவங்கெல்லாம் உடற்பயிற்சி செய்யவே மாட்டாங்க. அதான் உடற்பயிற்சி செஞ்சால் தான். அப்போ எந்த பெண்கள் உடற்பயிற்சி செய்கிறாங்க, அவங்க ஏன் உடற்பயிற்சி செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சம் மேலான நோக்கம் இருக்கும், ஒரு நல்ல நோக்கம் இருக்கும். அப்படி நல்ல நோக்கம் இருக்கிற பெண்கள் மட்டும்தான் உடற்பயிற்சியே செய்வாங்க. ஆண்களும் அப்படி தான். அப்போ இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறாங்களே, சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்களே, அவங்க உடற்பயிற்சியே செய்கிறது இல்லையே. அவங்க பார்க்குற வேலை தேவையில்லாத வேலைப்பா. அடுத்தவங்க செய்ய வேண்டிய வேலையை இவங்க எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அடுத்தவங்களை சோம்பேறியாக்குறது, அடுத்தவங்களை கெடுக்கிறது, அடுத்தவங்களை சோம்பேறியாக்கி கெடுத்து நான் காலம் ஃபுல்லாக தனக்கு அடிமையாக மாற்றுறது. இவங்க சமைச்சு தர்றதுக்கு அவங்க இவங்க சமைக்கிற சாப்பாடை அவங்க சாப்பிட்ணுங்கிறதுக்காக அடிமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அடிமையாக இருந்து அடிமைப்படுத்துகிற வேலையை தான் இந்த பெண்கள் செய்வாங்க. அடிமையாக இருந்து அடிமைப்படுத்துகிற வேலையை செய்வாங்க. ஆண்களை சோம்பேறியாக்கி, வீட்டில் உள்ள பிள்ளைகளை ஆண்களெல்லாம் சோம்பேறியாக்கி, இவங்க வந்து அடிமையாக இருந்து பிறரை அடிமைப்படுத்துவாங்க. இவங்களுடைய அடிமைத்தனத்துக்கு பிறரை அடிமையாக்கிடுவாங்க. தேவையில்லாத வேலை இது. இந்த வேலையை செய்கிற எந்த பெண்ணும் உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
அதான் அது மலிவான ஒரு தரமில்லாத வேலைன்னு வச்சுக்கோங்க. அப்போ தரமான வேலை செய்யணும், பயனுள்ள வேலை செய்யணும், நன்மை தருகிற வேலை செய்யணும்னா உடற்பயிற்சி செய்யணும் பெண்கள். ஆண்கள் என்னென்னா உடற்பயிற்சி செய்யலைன்னா எந்த வேலையை கூட செஞ்சிட மாட்டான், தேவையில்லாத வேலையை கூட செய்ய மாட்டான். உடற்பயிற்சி செஞ்சால் தான் ஆண் வந்து தேவையான வேலையை செய்வான். உடற்பயிற்சி செய்யலைன்னா ஆண் வந்து தேவையில்லாத வேலையை கூட செய்ய மாட்டான். படுத்தே கடந்து மொபைல் ஃபோன், டிவி கூட பார்க்க அந்த மாதிரி தான் ஆசைப்படுவான். அதனால் உடற்பயிற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை வரும். உங்கள் உடம்பை வச்சு நீங்கள் வேலை வாங்க முடியும். நல்லது நடக்கும்.